சே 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 சே, என்ன டிஸ்டர்ப் ஐயா. உன்னட்ட உன்னட்ட வர்றதுக்கிட்டே நான் இந்த உயிர் போயிடும் போல எனக்கு. இதுக்கெல்லாம கை தட்டுவாங்க. நான் ஆக்களை ஆக்கள கண்ணில் படாம உன்னை வந்து களவா சந்திக்கிறதுக்கு படுற பாடு இருக்குல்ல, அதை விட நான் செத்தே போகலாம் அடி தேவி. இதுல மட்டும் குறைச்சல் இல்லை. எங்க உந்த கருப்பு புருஷன் அந்த நாய் எங்க பெத்து வச்சு குட்டி பிசாசு நீ பெத்த பே பெத்து வச்சிருக்காரு பேய் உண்டு, அந்த பேய் எங்க? இந்த பேய், இந்த பேயால நான் படுற பாடு. இந்த பேய் இன்னும் சாயலையா? சரி வந்த டென்ஷன்ல உன்னோட நான் கோமா கதைச்சிட்டேன். எப்படி சோமா இருக்கிறியா? உன்னை காணாம நான் எவ்வளவு தவிச்சு போனேன் தெரியுமா? எதுக்கெடுத்தாலும் கையை தட்டு, இதுல குறைச்சல் இல்லை. பார், நான் சொல்ல சொல்ல கையத்தானே தட்டி கொண்டிருக்கிறேன். இந்த சவுண்டுல மட்டும் குறைச்சல் இல்லை. செல்ல காதல அதெல்லாம் சரியடி தேவி. அப்ப நீ வீட்டை தனியத்தான் இருக்கிறியோ? ஓகே ஓகே, டபுள் ஓகே, புரிஞ்சு கொண்டேன். அப்ப நீ தனியத்தான் இருக்கிற. சூப்பர் அடி தேவி. இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேள். தேவி ஸ்ரீ தேவி திருள்வாய் அருள்வாய் அறந்தோறும் வார்த்தைகள் சொல்லி விடம்மா அப்பாவி அப்பாவி என்று. ஏண்டி தேவி, நான் இப்ப விழுந்தா நீ என்ன கவலைப்பட்டனையோ சந்தோஷப்பட்டனையோ? நான் விழுந்த நினைச்சேன். ஓகே ஓகே, நீ கவலை தான் பட்டிருக்கிற. இந்த அதுக்காக நான் உனக்கு ஒரு பெரிய ஒரு அன்பளிப்பு பண்ண தாரன். ஏனடி உனக்கு பிடிக்க மாட்டாரடி இந்த அன்பளிப்பை நான் வாங்கிட்டு தந்தானடி, எனக்கு மேலே எறிஞ்சு விட்டியடி. எதுக்கெடுத்தாலும் முஞ்சா பிஞ்சா பிஞ்சான்னு இல்லை, எனக்கு ஒரு வார்த்தையா இந்த இந்த குரலை கேட்டுட்டு போக மாட்டேன். ஓகே, நாங்க இப்ப ரெண்டு பேரும் பாடுவோம் ஒரு பாட்டு ஒன்று சேர்ந்து. நாங்க பாடுவோம் விசற்காத்து அடிக்குது. இப்ப நாங்க பாடினா பூமியை நடுங்குமோ?
You get me, and I get you.
Together, there's really
We can't do. I got your back.
And I've got yours too.
Yeah, you get me, and I'm pretty sure that I get you.
இது புள்ளியாடி பெத்து வச்சிருக்கிற ஆளை வச்சு கொல்லுது. கண்மணி உன்னோடு காதலன் நான் எழுதும் கடிதமே, உன்னை எண்ணி பார்க்கையில் துயரம் கொட்டுதே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, என் வீட்டில் சௌக்கியமே, உன்னை நானும் என்னவே சௌக்கியம். இதெல்லாம் சரி, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னவென்றால் எனக்கு அதை சொல்லவே வெக்கமா இருக்கு. உன்னை நான் கல்யாணம் கட்டுவதாக முடிவு செய்துள்ளேன்.
Come on. Hey. Ah. Hey.
யாரை உன்னை டிஸ்டர்ப் பண்ணினே? உன்ட கருப்பு பூனை வந்துட்டான் போல எனக்கு. அவன் வாரடியாத்தான் அந்த புயல்கள் இப்படி அடிக்குது. அதுக்கு முன்னம் உனக்கு நான் இந்த மோதிரத்தை தந்துட்டு போறேன். சூப்பர். ஓகே, இந்த மோதிரத்தை பத்திரம் வச்சிரு, கொண்டு அடகுல அடகு கடையில வச்சிடாத, வச்சிரு. நாங்கள் எப்போ ஒரு நாளைக்கு திருமணம் செய்து கொள்வோம். இது மோதிரம் பத்திரம். நான் மீண்டும் வருவனடி, உன்னை கல்யாணம் கட்டுவனடி. ஓகே தேவி. கருப்பு நாய் உன்ற புருஷனை நம்பாத, நான் தான் உனக்கு இனி புருஷன். அந்த கருப்பு நாயை பற்றி கதை கேட்க காத்தடிச்சு தள்ளுது. பெரிய ஒரு கண்டத்திலேருந்து நீ தப்ப போற, ஒன்றும் யோசிக்காத. நான் மீண்டும் வருவேன். இப்ப போயிட்டு வாரேன். Okay, bye bye.
Ah.